ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்கள் வீராணம் சபரி. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான இடத்துல இருக்கோம். அதாவது திருப்பாவை முப்பது பாசுரங்களோட அர்த்தத்தை பார்த்துட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து ஆண்டாளோட பிறந்த கதையை பார்த்தோம், ஸ்ரீவில்லிபுத்தூரோட கதையை பார்த்தோம், அதுக்கப்புறம் திருப்பாவையோட முப்பது பாசுரங்கள் பார்த்தோம், அதுக்கப்புறம் வாரணமாயிரம் பதினோரு பாசுரங்கள் பார்த்தோம். இப்போ வந்து கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லலாம், முக்கியமான கட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆண்டாள் வந்து எப்படி பெருமாளோட போய் சேர்ந்தாங்க, என்ன நடந்துச்சு, இந்த நாச்சியார் திருமொழியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பார்க்க போறோம். ஏன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தியான விஷயம். இதுல தான் வந்து நம்மளோட எல்லா விஷயங்களுமே பூர்த்தி ஆகுது அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஆண்டாள் பிறந்ததுல இருந்து ஆண்டாள் வந்து கடவுளா மாறின வரைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இந்த கிளைமேக்ஸ் போர்ஷனை வந்து நம்ம எந்த மாதிரி ஒரு வடிவத்துல பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம டவுட்ஸ் ஆன் ராமாயணா மகாபாரதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் நடத்திட்டு இருந்தோம். அந்த குரூப்ல வந்து ஒரு மேடம் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரி நம்ம வந்து இந்த கிளைமேக்ஸ் போர்ஷனை பார்க்க போறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நீங்க வந்து அந்த கொஸ்டின் என்னன்னு சொல்ல போறேன். ஸோ அதுக்கு ஆன்சர் பண்ற மாதிரி தான் இந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் இருக்கும். நீங்க அதை விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து குரூப்பில் என்ன கேட்டிருக்காங்க மேடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து ஆண்டாள் வந்து பாவை நோன்பு வந்து கண்ணனை திருமணம் பண்ணிக்கிறதுக்காக தானே இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கண்ணன் கண்ணனை கல்யாணம் பண்ணிக்காம எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் ரங்கநாதரை தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை தானே அவங்க கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நடந்தது. ஏன் அப்படி அட்லீஸ்ட் வந்து அப்போது அவர் வடபத்ரசாயி தானே வந்து வடபத்ரசாயி இருக்கிற அந்த ஊரில் தானே அவங்க வந்து வளர்ந்தாங்க. அப்போ வடபத்ரசாயி கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட ஓகே, ஆனால் வந்து ஏன் வந்து ரங்கநாதரை செலக்ட் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்ல முடியுமா? ஏன்னா வந்து அவங்க காதலிச்சது கண்ணனை தான். அவங்க கண்ணனை பற்றி தான் வந்து எப்பயுமே வந்து அவங்க அப்பா கதைகள் சொல்லி அந்த கதைகள்லாம் கேட்டு வளர்ந்துட்டு இருந்தாங்க. அந்த நீங்கள் கூட அந்த சுயம்பரம்லாம் சொன்னீங்க. அந்த சுயம்பரத்தில் வந்து ஆண்டாள் வந்து அந்த நூற்றி எட்டு திவ்ய தேசத்துலேருந்து பெருமாள்லாம் வந்தாங்க. அதில் வந்து ஆண்டாள் ஏன் வந்து ரங்கநாதரை செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஆன்சரை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதில் ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்களை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ஆண்டாள் பிறந்து வளர்ந்தது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. அது வந்து வடபத்ரசாயி இருக்கிற கோயில், வடபத்ரசாயி அப்படின்னு சொல்லணும். வடபத்ரசாயி இருக்கிற கோயில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வடபத்திரசாயியோட கோயில் ஸ்தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து முதல்ல அது கண்ணன் கிடையாது. அது உங்களுக்கு அது தெரியும், அது கண்ணன் தெரியாது கிடையாதுன்னு தெரியும். பட் அவர் யாருன்றதை நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காட்டில் வந்து பிருகு மகரிஷி வந்து அவர் வந்து தவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தவம் பண்ற ட்ரை பண்ணும்போது காலநேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராட்சசன் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தான். அப்போ வந்து பிருகு வந்து கேட்டுக்கிட்டது இணங்க விஷ்ணு வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா வந்து காலநேரியை வதம் பண்றாரு. காலநேரியை வதம் பண்ணதுக்கு அப்புறமா அவர் வந்து டயர்டில் அவர் என்ன பண்றாருன்னா, இங்கே கொஞ்ச நேரம் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அங்கே ஒரு ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்தோட பெரிய இலை, அந்த இலை கீழே விழுந்திருந்தது. அந்த இலைக்கு மேல ஆதிசேஷனை படுக்க வச்சு ஆதிசேஷனுக்கு மேல இவர் படுத்து உறங்குறாரு. அப்படியே உறங்கினவர் அங்கேயே பிருகு மகரிஷியோட ரெக்வஸ்டுக்கு ஏற்ப அவர் அங்கேயே வந்து ஆஹ், ஆஹ், சேவை சாதிக்கிறாரு. அது அதுதான் வந்து இன்னைக்கு இருக்கிற கோயில் வடபத்திரசாயி. அந்த வட அப்படின்னா வந்து ஆலமரத்தை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த பத்திர அப்படின்னா வந்து இலை, ஆலமரத்தோட இலை. அந்த ஆலமரத்தோட இலை அங்கே அங்கேயே வந்துட்டு அவர் வந்து சாயி அப்படின்னா அவர் அங்கேயே வந்து தங்கிட்டாரு அப்படின்னு, அவர் அங்கே அங்கேயே வந்து அவர் சேவை சாதிக்கிறதுக்காக இருந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அங்கதான் பின்னாடி வந்து பெரியாழ்வார் பிறந்து அவர் வந்து அங்கே மாலையெல்லாம் கோத்து அந்த இடத்துல வந்து அவர் வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. ஐ மீன் அங்கதான் வந்து சேவை சேவை செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல தான் ஆண்டாள் வந்து அங்க பெரியாழ்வார் கிடைக்கிறாங்க, ஆண்டாள் வந்து வளர்றாங்க. ஸோ இது வடபத்திர சாயியோட ஸ்தல வரலாறு. அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற அது நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒண்ணு. அந்த வடபத்திர சாயியோட ஸ்தல வரலாறுன்றது இதுதான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் எதுக்காக வந்து ஆண்டாள் வந்து ரங்கம்மா இவரை செலக்ட் பண்ணாங்க, ரங்கநாதரை எதுக்கு செலக்ட் பண்ணாங்க அப்படின்றதுக்கு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்க கேட்ட கேள்வி வந்து அவர் கண்ணனை தானே காதலிச்சாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா கண்ணனை தான் காதலிச்சாங்க அப்படின்னு நம்ம ஸ்ட்ரெயிட்டா சொல்லிட முடியாது. அதுக்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த கோபியர்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. கோபியர்கள் வந்து யாருமே வந்து பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுவை டார்கெட் பண்ணல, அவங்க ஆசைப்பட்டது கண்ணனை தான். ஆனா இவங்க வந்து இந்த இந்த ஆண்டாளும் சரி, ஆண்டாள் வந்து கூட்டிட்டு போன பெண்கள் எல்லாரையும் சரி, ஆண்டாள் வந்து எல்லா பெண்களையும் கூட்டிட்டு போகும்போது வாங்க நீங்களும் வாங்க பாவை நோம்பிருங்க அப்படின்னு சொல்லும்போது முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா ஆண்டாளோட டார்கெட் வந்து பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கணும்ன்றது. பெருமாள் இந்த இடத்துல கண்ணன் கிடையாது. ஆண்டாளோட டார்கெட் வந்து மகாவிஷ்ணுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மற்ற பெண்களுக்கெல்லாம் டார்கெட் வந்து கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கூப்பிடல. மற்ற பெண்கள்லாம் எதுக்கு கூப்பிட்டாங்கன்னா, வாங்க இதுல ஐக்கியமாகுங்க, இந்த நோன்பு நீங்களும் இருந்தீங்கன்னா நீங்களும் சுபிக்ஷமா இருப்பீங்க, உங்களை சுத்தி எல்லாமே சுபிக்ஷமா இருக்கும். அங்க பாருங்க, கண்ணனை பாருங்க, பெருமாளை பாருங்க, வந்து எப்படி இருக்காருன்னு பாருங்க, அவர் என்ன ஒரு கிரேஸ் கொடுத்துட்டு இருக்காரு நம்மளுக்கு. அதெல்லாம் வந்து நீங்க அனுபவிக்கணும், நீங்க அந்த உணரணும். அதை நீங்க உணரும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா நிறைய பலன்கள் கிடைக்கும், நீங்காத செல்வம் கிடைக்கும், எப்படியெல்லாம் அந்த நோன்பு இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அதுக்கு ஒரு ப்ரூஃப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாவை நோன்பு வந்து அந்த ஆண்டாள் மட்டும் இல்லை, எத்தனையோ பேர், சில பேரை தூக்கத்துல இருந்து எழுப்புனாங்க. ஆனா எழுப்பும் போது கூட என்ன தெரியுமா சொன்னாங்க ஆண்டாள், பாருங்க எவ்வளவு பேர் போயிட்டாங்க, நீயும் நானும் தான் லேட், உனக்காக நானும் லேட்டா உட்காந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. அப்படின்னா நிறைய பேர் பாவை நோன்பு நோற்க அவங்க போயிட்டாங்க. அப்ப அவங்கெல்லாம் யாருமே கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கலையே, ஆண்டாள் மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க பெருமாள், ஐ மீன் ரங்கநாதரை. அப்ப அவங்கெல்லாம் நோன்பு இருந்தாங்களே, அவங்களுக்கெல்லாம் பலன் கிடைக்கலன்னு அர்த்தமா அப்படின்னா இல்ல. ஆண்டாள் வந்து கோபியர்கள் இப்படி ஒரு நோன்பை நோ நோ நோத்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நோன்பை அவங்க வடிவமைக்கிறாங்க. கோபியர்கள் வந்து கார்த்திகாயனி விரதம் இருக்கும்போது இதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது, அவங்க ஒரு ஃபார்மேட்ல இருந்தாங்க. அந்த ஃபார்மேட்ல இருந்து இவங்க வந்து டிசைன் மாத்துறாங்க. இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா வடிவமைக்கிறாங்க. அந்த வடிவமைக்கிற ஆண்டாளோட பாவை தான் பாவை நோன்பு. ஆண்டாளோட அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் பாவை நோன்பு. அப்ப அப்படியே கார்த்திகாயனி விரதம் வந்து இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். அந்த விரதத்திலிருந்து அவங்க இன்ஸ்பயர் ஆறாங்க, இன்ஸ்பயர் ஆகி இது இருக்கணும்னு சொல்றாங்க. அப்ப இவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, இப்ப கோபியர்கள் வந்து வாங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கலாம்னு யாரையும் கூப்பிடல, அவங்க உங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்ல வந்தாங்க. ஆனா இங்க ஆண்டாள் என்ன பண்றாங்கன்னா மோட்டிவேட் பண்றாங்க, நீங்களும் வாங்க, நீங்களும் வந்து கலந்துக்கோங்க, உங்களுக்கு அதுல பெனிஃபிட் கிடைக்கும். என்ன மாதிரி பெனிஃபிட்? அப்ப சொல்லும் போதெல்லாம் வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கலாம், பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி கூப்பிடல அவங்க. அவங்க எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா பாருங்க, நேரம் ஆயிடுச்சு, எல்லாம் கோயிலே திறந்துட்டாங்க, கோயில்ல வந்து விளக்கேத்திட்டாங்க, கோயில்ல சங்கூத ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, தூங்கிட்டு இருக்கிறீங்க, வாங்க வாங்க நோன்பு நோக்கலாம், ரொம்ப நல்லது நடக்கும், நீங்க வாங்க, அந்த ஒரு ஒரு இதை வந்து அனுபவிக்கலாம், ஒரு என்ன சொல்றது, ஒரு டிவைன் ஃபீலை வந்து அனுபவிக்கலாம், அந்த அனுபவத்தை நானும் உங்களுக்கு கொடுக்குறேன், நம்மளாம் சேர்ந்து அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த நோன்பு நோக்கிறதுக்கு எல்லாரையும் வந்து கூப்பிடுறாங்களே தவிர எல்லாரும் வாங்க கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கலாம், எல்லாரும் வாங்க பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கூப்பிடல அவங்க. இப்போ ஆண்டாள் வந்து கண்ணனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அதுவும் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அந்த இதுல பாத்தீங்க அப்படின்னா இப்ப கண்ணனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவங்க டிசைட் பண்ணிட்டாங்கன்னா முப்பது பாசுரத்துல கண்ணனை பத்தி மட்டும்தான் இருக்கணும். ஆனா அந்த மாதிரி இல்லை. அவங்க வந்து வந்து பையத்துயன்ற பரமனடி பாடின்றாங்க. அவங்க பாதத்தை, அந்த விஷ்ணுவோட பாதத்தை பாடுறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்றாங்க. அப்போ கண்ணன் வந்து உத்த அவர் வந்து ஓங்கி உலக அள அளக்கல, அவரு அவரை வந்து நம்ம அவரை வந்து குறிக்கல. அப்போ வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா வாமனனை பாடுங்கன்னு சொல்றாங்க. அப்போ அவங்க எல்லாரையுமே டார்கெட் வைக்கிறாங்க. அவங்கள தேவை, அவங்களுக்கு தேவை என்னன்னா பெருமாள். ஏன்னா வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு சுயம்வரம் கதை கூட சொன்ன, அதை நான் பத்தி சொல்ல போறேன். ஆனா அந்த சுயம்வரம் கதையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன சொன்னீங்கன்னா நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல எல்லாருமே வந்து அவங்க ஒரு சுயம்வரமே நடந்துச்சுன்னு சொன்னாங்கல்ல. அப்ப அவங்க ஃபர்ஸ்ட் வந்து நீங்க இப்ப என்ன கேள்வி கேட்கறீங்கன்னா, எதுக்காக அப்புறம் ஆண்டாள் வந்து ரங்கநாதரை செலக்ட் பண்ணாங்கன்னு கேக்குறீங்க. இப்ப என்னோட கேள்வி அதுல என்ன வருதுன்னா, ஒருவேளை வந்து ஆண்டாள் கண்ணனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்ன்றத முடிவுல இருந்தாங்கன்னா கண்ணன் மட்டும்தானே வரணும், எதுக்கு நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்கிற எல்லா பெருமாளும் வரணும் இல்லையா? அப்ப அவங்களோட டார்கெட் ஓப்பனா இருந்ததுன்னா அப்படிதான் வரணும். நான் என்ன சொல்ல வரேன்னா அவங்களோட டார்கெட் அது கிடையாது, அவங்களோட டார்கெட் பெருமாள் தான். ஏன் அப்படின்னா பெரியாழ்வார் வந்து சொல்லும் போது அவர் வந்து கண்ணனை பத்தி மட்டும் சொல்லல, ராமரை பத்தி சொல்லியிருக்காரு. ஏன்னா தென்னிலங்கையில போய் ஜெயிச்சுட்டு வந்தான்னு சொல்லி நம்ம ராமரை வந்து குறிக்குது அந்த பாடல, போற்றி போற்றின்னு வந்து ராமரை குறிக்குது, வாமனனை குறிக்குது, அப்ப நரசிம்மரை வந்து குறிக்குது, நரசிம்மரை வந்து என்ன மாதிரி முகம்ன்றதெல்லாம் வச்சு அதெல்லாம் குறிக்குது. கண்ணனையே இளஞ்சிங்கம் சொல்லி நரசிம்மரோட கனெக்ட் பண்றாங்க. சோ அப்படி இருக்கும்போது எல்லார பத்தியுமே வந்து உங்களுக்குள்ள பேசியிருக்காங்க. கண்ணனை பத்தி ஏன் ஜாஸ்தி பேசியிருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னா, கண்ணனோட அவதாரத்தோட டியூரேஷன் வந்து ஜாஸ்தி. டியூரேஷன் மட்டும் இல்லாம கண்ணனோட அவதாரத்தோட நிகழ்வுகளும் ஜாஸ்தி, நிகழ்வுகளும் ஜாஸ்தி, டியூரேஷனும் ஜாஸ்தி. அப்போ நீ அதனாலதான் அந்த முப்பது பாசுரங்கள்ல கண்ணனை பத்தி நிறைய இருக்கு அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். ஸோ முப்பது பாசுரத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா பெருமாளை பத்தியுமே இருக்கு எல்லா. அப்புறம் வந்து இப்போ முன்னாடி நாச்சியார் திருமொழியில வந்து அவங்க பாடும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கிளியை வந்து தூது அனுப்புறாங்க, குயிலை தூது அனுப்புறாங்க. அப்ப அனுப்பும்போது கண்ணனை போய் பார்க்க சொல்லல, அங்க வைகுண்டத்துல படுத்துட்டு இருப்பாரே அந்த பெருமாளோட காதுல போய் சொல்லுன்றாங்க. ஓகேங்களா? அப்ப கண்ணன்றது குறிக்கல, அவங்களோட டார்கெட் வந்து பெருமாள். பெருமாள் ஏன் இன்னும் எனக்கு வரல அப்படின்னு அந்த பெருமாளோட. அப்ப இன்னொரு விஷயம் இதுல எடுத்துக்கலாம். ஆண்டாளை பொறுத்த வரைக்கும் கண்ணனும் ஒண்ணுதான், வாமனனும் ஒண்ணுதான், பெருமாளும் ஒண்ணுதான் அப்படின்னு அவங்களுக்கு அந்த நாலேஜ் மேபி இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு கான்டெக்ட்ல கூட இருக்கலாம். என்னோட பாயிண்ட் என்னன்னா, அவங்க கண்ணனை மட்டுமே டார்கெட் பண்ணல, அவங்களோட டார்கெட் பெருசு. இப்ப நம்மலாம் மோட்டிவேஷன் ஸ்பீச்ல சொல்லுவாங்க, நீங்க வந்து மொட்டை மாடிக்கு வந்து ஏணிப்படி போடாதீங்க, ஆகாயத்துக்கு போடுங்க அப்படிம்பாங்க. ஏங்க ஆகாயத்துக்கு போனா, நீங்க ஆகாயத்துக்கு போனாதான் உங்களுக்கு மொட்டை மாடி கிடைக்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏனியை வந்து ஆண்டாள் என்ன பண்ணாங்கன்னா பெருமாளுக்கு போட்டுட்டாங்க, கண்ணனை போடல, பெருமாள் மகாவிஷ்ணுவுக்கு போட்டாங்க, பத்து அவதாரத்துக்கும் போட்டாங்க. எனக்கு வந்து எனக்கு வந்து நான் உன்னோட சேரணும், பெருமாளோட சேரணும் அப்படின்றது தான். ஸோ அப்போ இவங்களோட தான் சேரணும், அவங்களோட தான் சேரணும் இல்லை, நீங்க நீங்க வாங்க, என்ன என்னை தேடி வாங்க, நான் காத்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்காக காத்துட்டு இருக்கேன். நீங்க எந்த ரூபத்துல வந்தாலும் நான் ஏத்துப்பேன், எந்த ரூபத்துல வந்தாலும் நான் அக்செப்ட் பண்ணிக்க ரெடியா இருக்கேன், என்ன நீங்க ஏத்துக்கோங்க அப்படின்றது தான் ஆண்டாளோட ரெக்வஸ்டா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் பாக்குறேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா வாரணமாயிரமோட அந்த சாங்ஸ்ல கூட பாத்தீங்கன்னா நாரணன் நம்பி அப்படின்னு சொல்றாங்க. நாரணன் நம்பி கூட கண்ணனை ஸ்ட்ரெயிட்டா குறிக்காது. கடைசி கடைசியா பாத்தீங்கன்னா கண்ணனை கைப்பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நாரணன் நம்பின்னு சொல்றது கூட பாத்தீங்கன்னா நாரணன் நாராயணன்றது வந்து பாத்தீங்கன்னா இதுதான், இவரை தான் நம்ம மகாவிஷ்ணுவை தான் குறிக்குதே தவிர அது கண்ணனை ஸ்ட்ரெயிட்டா குறிக்காது. இப்ப நடுவுல மதுசூதனனை பத்தி பேசுறாங்க, கேசவனை பத்தி பேசுறாங்க, அதெல்லாம் கண்ணனை தான் வந்து குறிக்கும், நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனா கண்ணனை பற்றி பற்றி மட்டுமே அவங்க வந்து பாடலை அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஏன் நிறைய கண்ணனை பத்தி இருக்குன்னா கண்ணனை பத்தின நிகழ்வுகள் நிறைய இருக்கு. இப்ப நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தா இப்போ வந்து இது எடுத்துக்கோங்களேன், இப்போ பெரியாழ்வார் வந்து கதைகள் சொல்றாங்க. அந்த கதைகள் சொல்லும்போது அவங்க வந்து இப்ப நான் அந்த வடபத்திர சாயியோட கதையை எவ்வளவு நேரத்துல நான் உங்களுக்கு சொன்னேன், அவ்வளவுதான் அதோட கண்டென்ட் வடபத்திர சாய். அப்போ வந்து இதே நரசிம்மரை பத்தி நான் கண்டென்ட் சொல்லணும்னா எவ்வளவு நேரம் சொல்லுவேன்? நரசிம்ம அவதாரமே பதினெட்டு நிமிஷத்துல இருந்து இருபத்தி நாலு நிமிஷத்துல முடிஞ்சிருச்சு. அப்ப நடந்தது சொல்றது எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அவ்வளவுதான் ஆகும். இப்ப ராமர் அவதாரத்தை எடுத்துக்கிட்டா கூட ராமரோட குழந்தை டைம் இருக்கு இல்லைங்களா, அவங்க ராமர் குழந்தைகளா இருக்கு, ரொம்ப கம்மி பா பாசுரங்கள் ஸ்லோகங்கள் தான் சொல்லணும். ராமாயணத்துல, வால்மீகி ராமாயணத்துல பாத்தீங்கன்னா ராமரோட குழந்தைங்களோட அந்த குழந்தைங்களோட அந்த விளையாட்டுத்தனம் இதெல்லாம் ரொம்ப கம்மி. முடிஞ்சு முஞ்சி மிஞ்சி போனா ஒரு பேஜ் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனாலதான் சொல்லுவாங்க ஆன்மீக பேச்சாளர்கள், ராமரை வந்து பாத்தீங்கன்னா இப்ப கூட பேர் வைக்கும் போது யாருமே பாலராமர்னு வைக்க மாட்டாங்க, பலராமன் வைப்பாங்க. அது கிருஷ்ணரோட அண்ணனோட பேரு. பாலராமர்னு வைக்க மாட்டாங்க, ஆனா பாலகிருஷ்ணன் வைப்பாங்க. ஏன்னா கிருஷ்ணர் வந்து பால அந்த குழந்தை பருவத்துல செஞ்ச விஷயங்கள் நிறைய இருக்கு, அதை வைப்பாங்க. பாலராமர் வைக்க மாட்டாங்க. ஏன்னா ராமர் குழந்தையா இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னே தெரியல. ஏன்னா அவர் ஸ்ட்ரெயிட்டா வந்து குழந்தைங்க பிறந்தாங்க, வளர்ந்தாங்க, குருகுலத்துல கத்துக்கிட்டாங்க. உடனே பாத்தீங்கன்னா வந்து அந்த இது இவங்க வந்து விஸ்வாமித்திரர் வந்தாரு, குழந்தைங்களை அனுப்புங்கன்னாரு, கூட்டிட்டு போயிட்டாரு. வரும்போது கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துட்டாரு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க அந்த நிகழ்வுகள் ரொம்ப கம்மி. அதனால பாத்தீங்க அப்படின்னா கண்ணனை பத்தி நிறைய இருக்கு, கண்ணனை பத்தி நிகழ்வுகள் ஜாஸ்தி, பெரியாழ்வார் சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால அது முடிவே இல்லை. அதனால அந்த மைண்ட்ல வந்து பதிஞ்சதுனால கண்ணன் இருக்காரே தவிர ஆண்டாளோட டார்கெட் கண்ணன் கிடையாது. ஆண்டாளோட டார்கெட் வந்து மகாவிஷ்ணு பெருமாள், அவர்தான் எந்த ரூபத்திலையும் நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன் அப்படின்றதுதான். இப்ப அந்த சுயம்வரம் கதைக்கு வரலாம். இப்ப என்ன ஆச்சுன்னா இவங்க வந்து பாவை நோன்பு இருந்தாங்க. பாவை நோன்பு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இப்போ பெரியாழ்வார் வந்து பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, இது வந்து இந்த இந்த இப்ப இருந்து நான் சொல்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்களோட பேச்சுக்கள்ல நான் கேட்ட விஷயம், இப்ப இருந்து நான் சொல்றது. ஸோ அதுல அதுதான் நான் இப்ப சொல்ல போறேன். என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்டாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாவை நோன்பு எல்லா வீட்டு பெண்களையும் போய் எழுப்பி கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல வந்து நோன்பு இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா. அதெல்லாம் வந்து பெரியாழ்வார் பார்த்துட்டு தான் இருப்பாரு. பெரியாழ்வார் அது அவர் கண் முன்னாடி தான் நடக்கும். காலையில பெரியாழ்வார் தூங்கிட்டு இருக்கும்போது தான் ஆண்டாள் எந்திரிச்சு போயிருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி தான். இல்ல பெரியாழ்வார் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது தான் ஆண்டாள் போய் எல்லாரையும் எழுப்பிட்டு இருக்கணும். அப்போ பொறுத்த வரைக்கும் பெரியாழ்வார் எல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு வந்து என்ன தோணுது, அப்போ வந்து இந்த முப்பது பாசுரங்கள் எழுத போறா, இந்த முப்பது பாசுரங்கள் எப்படியெல்லாம் ஆக போகுது, அதெல்லாம் பெரியாழ்வாருக்கு தெரியாது. பெரியாழ்வாரை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பொண்ணு இல்லையா, அவ வளர்ந்த பொண்ணு, அவ விளையாட்டா அப்பா அம்மா நான் அப்பா நான் ரெடி ஆயிட்டேன், நான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிட்டு வரேன்ற ரேஞ்சில் தான் அவங்க கிளம்பி இருப்பாங்க. ஏன்னா பெரியாழ்வாரோட பங்களிப்பு வந்து அந்த முப்பது பாசுரங்கள்ல இல்ல. பெரியாழ்வார் கிட்ட வளர்ந்துட்டு இருந்த அந்த ஆண்டாள் எழுதுன அந்த பாசுரங்கள் தான் இது எல்லாமே. அப்போ வந்து ஆண்டாள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒவ்வொரு வீடா போயிட்டு எல்லாரையும் எழுப்பி எழுப்பி வாங்க போலாம் எல்லாம் சொல்லிட்டு பாவை நோம்பு அந்த முப்பது நாள் அந்த மார்கழி மாசம் இருந்திருக்காங்க. அதெல்லாம் வந்து ஆண்டா இப்போ போய் பெரியாழ்வார் வந்து என்னம்மா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னா சொல்றப்பா சொல்றேன்ப்பா நான் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன், அந்த ரேஞ்சில் தான் அவங்களோட கான்வர்சேஷன் இருந்திருக்கும். இப்போ நம்ம வீட்டு குழந்தைங்க வந்து எதிர் வீட்டு குழந்தைங்களோட ஒரு கிராஃப்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டா நம்ம போய் என்னன்னு கேட்டா இருங்க நாங்க பண்ணிட்டு சொல்றோம்பாங்க இல்லையா, அவங்க பண்ணிட்டு நான் உங்களை கூப்பிடுறேன்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு விஷயமா இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி வந்து ஆண்டாள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா எல்லாரையும் சேர்த்து அந்த பாவை நோன்பு இருந்திருப்பாங்க. ஏதோ கேட்டிருக்கும் காதுக்கு, ஏ அதோ பாவை நோம்பா, உன் பொண்ணு வந்து எல்லாரையும் கூட்டு என் வீட்டை என் ஆத்து பொண்ணுங்களெல்லாம் கூட்டிட்டு போய் அவ வந்து பாவை நோன்பு இருக்கா, எல்லாருமே வந்து அங்க போய் பாவை நோன்பு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கலாம். அப்படியா என் பொண்ணு இப்படிலாம் பண்றாளா, இனிஷியேட்டிவ் எடுக்கிறாளா, அந்த ரேஞ்சில் தான் பாத்தீங்கன்னா டிஸ்கஷன்ஸ் எல்லாம் இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த முப்பது பாசுரங்களை இந்த இடத்துல அப்பா வந்தாரு, அப்பா அப்பாவோட பொறுப்பு இது, அப்பாவோட வேலை அலாட்மெண்ட் இது அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. கடைசியில கூட வந்து பாத்தீங்கன்னா பெரியாழ்வாரோட பொண்ணாகிய நான் மாசம் முப்பதும் தப்பாமே அப்படின்னு அப்படிதான் வருதே தவிர உங்களுக்கு வந்து அவரோட ஈடுபாடு அவரோட பங்களிப்புன்றது கம்மி. பாவை நோம்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் வந்து என்ன தோணுது இப்ப பெரியாழ்வாருக்குன்னா, ஒரு தடவை நம்ம வடபத்திர சாய்க்கு வந்து நம்ம பொண்ணு மாலை போட்டு போட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா இல்லை இல்லை அந்த மாலை மாலை விஷயத்துல ஒரு இஷ்யூ நடந்தது. அதுக்கப்புறம் வந்து அசரீரி வந்து அந்த மாலை சூடி கொடுத்த மாலை தான் எனக்கு வேணும்னு கேட்டாங்க, அந்த மாலையை போட்டுட்டாங்க. இப்போ என்னடானா பாவை நோம்புன்னு சொல்லிட்டு கார்த்திகாயனி விரதத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து இப்போ வந்து ஆண்டாள் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா. இதெல்லாம் நம்ம அப்போ வந்து கல்யாண ஆசை வந்துருச்சு நம்ம பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளை கூப்பிட்டு, ஆண்டாளம்மா உனக்கு வந்து என்ன, உனக்கு வந்து கல்யாணம் பண்ணணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன், நான் யா நான் மாப்பிள்ளை பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, தாராளமா பாருங்கப்பா, நீங்க பார்க்குற பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா கண்டிஷன் அப்படின்னு சொல்லும்போது, நான் மனிதர்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என்னோட டார்கெட் வேற அப்படின்னு சொல்லி இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அப்பா கிட்டேயே ஓப்பனா வெளிப்படுத்துறாங்க. எது முடிஞ்சதுக்கு அப்புறம்? பாவை நோம்பே முடிஞ்சதுக்கு அப்புறம். பாவை நோம்பெல்லாம் முடிஞ்சிருச்சு, மார்கழி மாசம் டோட்டலா முடிச்சாச்சு. முடிச்சதுக்கு அப்புறமா அவ வந்து என்ன கேட்கிறான்னா, அவங்க அப்பா கிட்ட இந்த விஷயத்தை தெரிவிக்கிறான். நான் வந்து என்னோட நான் வந்து பெருமாளோட ஐக்கியமாக போறேன், பெருமாளை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி, நீங்க வந்து நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்கிற எந்த பெருமாளை கூட்டிட்டு வந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க ரெடியா இருக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க பிரசன்ட் பண்றாங்க. இதெல்லாமே நான் வந்து துஷன் ஸ்ரீதர் அவங்களோட பேச்சுகள்ல நான் கேட்ட விஷயங்கள். ஸோ அப்போ வந்து அவங்க பிரசன்ட் பண்ணதுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியாழ்வார் ஷாக் ஆகுறாரு. என்ன சொல்றா நம்ம பொண்ணு, விவரம் தெரியாம பேசுறாளா, சரி சூட்டோட சூட்டா அவளை நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம், நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமா வந்து இவர் பெரியாழ்வாரும் போயிடுறாரு. இந்த பக்கமா ஆண்டாளும் படுத்து தூங்கிடுறாங்க. ஆண்டாள் படுத்து தூங்குனதுக்கு அப்புறம் வந்த கனவு தான் வாரணம் ஆயிரம் கனவு. இந்த மாதிரிலாம் எனக்கு கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லி காலையில எந்திரிச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு சொல்றாங்க. இதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த பக்கம் பெரியாழ்வார் தூங்கும்போது பெரியாழ்வாருக்கு ஒரு கனவு வருது. பெரியாழ்வாருக்கு என்ன கனவு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து அவ ஆண்டாள் வந்து எனக்கு நூத்தி எட்டு பேரையும் கூட்டிட்டு வரணும், கூட்டிட்டு வாங்க, அதுல யாரோ ஒருத்தரை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவங்க சொல்றாங்க இல்லையா, அதுல அதாவது நூத்தி எட்டு பேர்ல யாரை நீங்க கை காமிச்சாலும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. அதை பார்த்த உடனே பெரியாழ்வார் வந்து அந்த அதை நினைச்சுக்கிட்டே படுத்து அந்த கனவுல, அந்த பெரியாழ்வாரோட கனவுல தான் பாத்தீங்கன்னா இவங்க எல்லா நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல இருந்தும் பெருமாள் வராங்க. பெருமாள் வந்தது மட்டும் இல்லாம அந்த பெருமாள் நூத்தி எட்டு பேரும் நிற்கும் போது ஒரு சுயம்வரம் மாதிரி ஒரு கனவு கன்றார். அவர் கனவுல அவர் கனவுல வந்து இது எல்லாமே நடக்குது. அந்த கனவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்டாள் வந்து கையில மாலையோட இருக்கிறாங்க. இந்த பெரியாழ்வாரே சொல்றாரு, அந்த கனவுல அது அது நடக்குது. பெரியாழ்வார் சொல்றாரு, உனக்கு யார் வேணுமோ நீங்க அவங்க களத்துல மா மாலையை சூடுமா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கனவுல இது வருது, கனவுல இது எல்லாமே வருது. அப்போ வந்து ஆண்டாள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ரங்கநாதரோட கழுத்துல அந்த மாலையை சூடுறாங்க. அப்பதான் அந்த அந்த விஷயத்தை பார்த்து அந்த விஷயத்தெல்லாம் கனவுல வந்து பாக்குறாரு பெரியாழ்வார். அதை பார்த்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டாள் வந்து இப்ப ரங்கநாதர் ஏன் ரங்கநா இப்போ இதுல வந்து உங்களுக்கு ஆன்சர் இதுல இல்ல, ஏன் ரங்கநாதரை செலக்ட் பண்ணாங்கன்றது ஆண்டாள் தான் சொல்லணும். மேபி ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கலாம். என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல முதன்மையான திவ்ய தேசம் அப்படின்னா ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. மேபி அது ஒரு ரீசனா நம்ம சொல்லலாம்.
அப்படிதான் நம்மளால சொல்ல முடியுமே தவிர நம்மளால வந்து இதை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ஆண்டாள் எதனால வந்து பெரிய ஆண்டாள் கனவுல ஏன் இது ஏன் நடந்துச்சுன்னு ஆண்டாள் கிட்ட கேட்கலாம். பெரியாழ்வார் கனவுல ஆண்டாள் ஏன் வந்து ரங்கநாதரை செலக்ட் பண்ணாங்கன்றது நம்மளால எப்படி யார்கிட்ட கேட்க முடியும்? பெரியாழ்வாருக்கும் தெரியாது, ஆண்டாளுக்கும் தெரியாது இல்லையா? ஆனா கண்டிப்பா ஒரு விஷயம் என்னன்னா நூத்தி எட்டு திவ்ய தேசம்ல இதுதான் முதன்மையான திவ்ய தேசம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது அது ஒரு ரீசனா இருக்கலாம். பெரியாழ்வார் மனசுல அது கண்டிப்பா இருக்கும் இல்லையா? சோ பெரியாழ்வார் மனசுல வந்து அந்த மாலையை வந்து கோதை வந்து அந்த மாலையை வந்து ரங்கநாதருக்கு போட்டது அது ஒரு காரணமா இருக்கலாம். அப்போ உடனே வந்து ரங்கநாதர் வந்து இந்த இந்த கனவு அப்படியே முடியுது. அடுத்த அடுத்த ஸ்டெப் என்னன்னா ரங்கநாதர் வந்து பெரியாழ்வார் கிட்ட உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க நான் ரெடியா இருக்கிறேன், உன் பொண்ணை கூட்டிக்கிட்டு நீ ஸ்ரீரங்கத்துக்கு வா அப்படின்ற அந்த அசரீரி அந்த அந்த வாய்ஸோட அந்த கனவு முடியுது. அந்த கனவு முடிஞ்ச உடனே பெரியாழ்வார் எந்திரிக்கிறாரு.
இப்ப நான் சொல்ற விஷயத்துக்கெல்லாம் ஒரு சான்றா பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் கோயிலோட பிரகாரம், அந்த மெயின் ஆண்டாள் கோயில் இருக்கார் இல்லையா, ஆண்டாள் ரங்கமன்னார் கருடர், இவங்க இருக்கிற அந்த கோயில் கர்ப்ப கிரகத்தோட அந்த பிரகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள், நீங்க பாக்குற அந்த நூத்தி எட்டு திவ்ய தேசங்களோட இந்த டிராயிங், இந்த அற்புதமான விஷயங்கள் எல்லாமே அங்கதான் இருக்கு. அதைத்தான் நாங்க வந்து ஷூட் பண்ணி உங்களுக்கு நாங்க பிரசன்ட் பண்ணியிருக்கோம். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரியாழ்வாரோட கண்ணு திறந்துருச்சு. பெரியாழ்வார் வந்து கனவுல இருந்து எந்திரிச்சிட்டாரு.
பெரியாழ்வார் நேரா அப்படியே ரொம்ப கண்ணுல இருந்து அப்படியே தன் கண்ணீரா கொட்டுது. நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்கிற பெருமாளை வந்து கனவுல பார்த்தா எப்படி இருக்கும் நீங்க யோசிச்சு பார்த்தாலே பிரம்மாண்டமா இருக்கு இல்லையா? அதை பார்த்த உடனே அவருக்கு வந்து கண்கள்ல அப்படியே கண்ணீர் கொட்டுது. உடனே ஆண்டாளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்க போனா ஆண்டாள் என்ன பண்றாங்கன்னா எல்லா தோழிகளையும் கூப்பிட்டு இந்த மாதிரி கனா கண்டேன், இப்படி கல்யாணம் ஆகணும் கனா கண்டேன், அப்படி கல்யாணம் ஆகணும் கனா கண்டேன்னா அப்பதான் பெரியாழ்வாருக்கு புரியுது எல்லாமே கனெக்ஷன் இருக்கு, இதுக்கும் அதுக்கும் கனெக்ஷன் இருக்கு, எனக்கு வந்த கனவு அவளுக்கு வந்த கனவு எல்லாத்துலயும் கனெக்ஷன் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்டாள் கிட்ட இந்த மாதிரி எனக்கு வந்து பெருமாள் சொல்லியிருக்காரு, நீ வா, உடனே நம்ம ஸ்ரீரங்கம் போகலாம், நீ நூத்தி எட்டு பேர்ல யாரை வேணா கொண்டு வந்து நிறுத்துன்னு சொல்ற இல்லையா, என் கனவுல வந்து நின்னது யாரு அப்படின்னா ரங்கநாதர் தான், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் தான், நீ வா உடனே நம்ம வந்து ஸ்ரீரங்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அன்னைக்கே வந்து அவங்க கிளம்புறாங்க. யார் கிளம்புறாங்க வந்து பாத்தீங்கன்னா பெரியாழ்வாரும் ஆண்டாளும் கிளம்பி அவங்க வந்து ஸ்ரீரங்கத்துக்கு போறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து ஸ்ரீரங்கத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்திலோட முதன்மை அர்ச்சகர் இருக்கார் இல்லையா, அவரோட கனவுல வந்து ரங்கநாதர் தோன்றி ரங்கநாதர் சொல்றாரு, என்னோட உற்சவரை அலங்காரம் பண்ணி நீ வந்து மண்டபத்துல வெயி மண்டபத்துல வெயி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பொண்ணு காலையில வந்துருவாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து அவரோட கனவுல வந்து சொல்லிடுறாங்க. அவங்களாம் காலையில எந்திரிச்சு அவர் வந்து மற்ற அர்ச்சகரெல்லாம் கூப்பிட்டு ஒண்ணுமே புரியல, என் கனவுல இப்படி வந்து பெருமாள் சொல்றாரு, நான் என்ன பண்ணணும்னு தெரியல, வாங்க எல்லாரும் உற்சவரை ரெடி பண்ணுவோம், யா எந்த பொண்ணு வரப்போறா, யார் வரப்போறா, எப்படி கல்யாணம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து திகைச்சு நிக்கிறாங்க. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து அந்த உற்சவரை ரெடி பண்றாங்க. உற்சவரை ரெடி பண்ணி மணிமண்டபத்துல வைக்கிறாங்க.
மணிமண்டபத்துல வச்சுட்டு எல்லாரும் வாசலை நோக்கி காத்துட்டு இருக்காங்க. அர்ச்சகர்கள்லாம் யார் வரப்போறா, யாரை கல்யாணம் பண்ணிக்க போறாரு, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒன்றும் புரியல. ஆனா கனவுல நடந்த மாதிரி அவங்க வந்து செஞ்சுட்டாங்க. அவங்க எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல உற்சவரை வச்சுட்டாங்க. வச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா பாத்தீங்கன்னா வாசல்லையே பார்த்துட்டு இருந்தா பெரியாழ்வாரும் ஆண்டாளும் வராங்க. பெரியாழ்வார் இதுக்கு முன்னாடியே ஸ்ரீரங்கம் வந்திருக்காரு, சேவிச்சிருக்காங்க, எல்லாமே நடந்திருக்கு. இவங்களுக்கு தெரியும் அவர் வந்து ஒரு முக்கியமானவர், அவர் வந்து வைஷ்ணவத்துல முக்கியமான மனிதர்ன்ற அளவுக்கு அர்ச்சகருக்கு எல்லாருமே பெரியாழ்வாரை தெரியும். ஆனா திடீர்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை கூட்டிட்டு வர்றாரு, இந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப நடந்ததெல்லாம் அவங்களும் ஷேர் பண்றாங்க, இவங்களும் ஷேர் பண்றாங்க. எல்லாருக்கும் புரிஞ்சது. உடனே வந்து அந்த ஆண்டாள் கிட்ட மாலையை கொடுத்து அந்த மாலையை வந்து சாட்ட சொல்றாங்க. நீங்க வந்து அந்த பெருமாள் உற்சவருக்கு நீங்க போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து அந்த மாலையை போடுறாங்க. அந்த மாலையை போடும்போது இப்ப சினிமாலெல்லாம் வருது பாருங்க, அப்படியே ஒரு ஒரு ஷாக் ரியாக்ஷன் மாதிரி எல்லாம் ஆகும்ல, அந்த மாதிரி ஒரு ஷாக் ரியாக்ஷன் வந்து ஆகுது. அந்த ஷாக் ரியாக்ஷன் மாதிரி ஒரு ஒரு உணர்வு வந்து இப்படி கை தொட்ட உடனே ஒரு கரண்ட் பாசிங் மாதிரிலாம் காமிப்பாங்க பாருங்க இப்போ சினிமாவில். அந்த மாதிரி வந்து ஒரு உணர்வு வந்து ஏற்படுது. அந்த உணர்வு ஏற்பட்ட உடனே ஆண்டாளுக்கு பல விஷயங்கள் புரியுது. அப்போ ஆண்டாள் வந்து அந்த மாலை போடும்போது அந்த மாலை மாற்றினால்ன்றது இந்த இடத்துல தான் நடக்குது. இந்த இடத்துல தான் மாலை மாற்றினால் சாங்னு வச்சுக்கோங்க. நம்ம அந்த மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கோம். அவங்க மாலையை போடுறாங்க, ஒரு உணர்வு ஏற்படுது. உடனே வந்து அந்த ஆண்டாள் என்ன பண்றாங்கன்னா கர்ப்பகிரக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் படுத்துட்டு இருக்கிற கர்ப்ப கிரகத்தை நோக்கி போறாங்க. அர்ச்சகர்களும் பெரியாழ்வாரும் பின்னாடியே போறாங்க. நேரா ஆண்டாள் உள்ள போறாங்க. உள்ள போன உடனே அந்த அந்த படுத்துட்டு இருக்கிற அந்த ரங்கநாதரோட ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்காரு, அதுக்கு அதை தொட்ட அடுத்த செகண்ட் வந்து ஜோதி ஸ்வரூபமா அப்படியே வந்து அவங்க வந்து ஐக்கியமாயிடுறாங்க ஸ்ரீரங்கத்துல. ஸோ ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில்ல அவங்க ஐக்கியமாறாங்க. ஐக்கியமான உடனே பெரியாழ்வாரால தாங்க முடியல. ஏன்னா இந்த சந்தோஷமும் துக்கமும் ஒரு சேர வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா இது இதுக்கப்புறம் அவங்க பொண்ணை பார்க்க முடியுமா, அந்த பொண்ணு இல்லையே, பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா பெருமாளோட பெருமாளோட போய் சேர்ந்துட்டாங்கன்னு சந்தோஷப்படுறதா, இல்லை இதுக்கப்புறம் என் பொண்ணு என்கிட்ட இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறதா அப்படின்னு தெரியாம அப்படியே கண்ணுல இருந்து தார தாரையா கண்ணீர் கொட்டும் போது ஒரு அசரீரி கேட்குது. அந்த அசரீரியில வந்து உங்களோட பொண்ணை நான் மனைவியா ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு ரங்கநாதர் சொல்றாரு. அப்ப ரங்கநாதர் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறார். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போங்க, அதாவது அவன் ஆண்டாள் பிறந்த ஊர் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நானும் ஆண்டாளும் எழுந்தருள்வோம், அந்த இடத்துக்கு வரோம் அப்படின்றாங்க. இதுதான் வந்து பாருங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மறுவீடுன்னு சொல்லுவாங்க. மாப்பிள்ளையும் பொண்ணும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மறுவீட்டுக்கு போறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து நாங்க வரோம், அதுக்கு அந்த விருந்து ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அங்க வந்து உங்களோடயே இருப்போம்னு சொல்லி அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ரங்கமன்னாரா ஆண்டாள திருமணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஸ்ரீரங்கநாதர் இல்ல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் எல்லாருக்குமே, ரங்கமன்னார், நான் ரங்கமன்னாரா எழுந்தருள்றேன், நான் உங்க உங்க பொண்ணோட உங்க வீட்டுக்கு வரேன் அப்படின்ற சொல்லி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நீங்க விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பெரியாழ்வார் ரொம்ப சந்தோஷப்பட்டு மறுபடியும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்து அங்க ஒரு கர்ப்ப கிரகத்தை உருவாக்கி அங்க ஒரு மண்டபத்தை உருவாக்கி அங்க வந்து ஆண்டாளும் ரங்கமன்னாரும் வந்தாங்க. வந்து விருந்துண்ணி அங்கேயே இருந்து ச சேவை சாதிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த கேள்விக்கு பதில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஏன்னா எப்படி வந்து செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா மேபி முதல் திவ்ய தேசமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும் செலக்ட் பண்ணலாம். ஆண்டாள் வந்து கண்ணனை மட்டும் இல்லை, டோட்டலாக பெருமாளை தான் காதலிச்சாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம்.
இதுக்கப்புறம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ரங்கமன்னாரும் ஆண்டாளும் எதுல போனாங்க, கருடர் மேல போனாங்க, கரெக்டான நேரத்துல கூட்டிட்டு போனாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் கதையில ஃபுல்லா பார்த்திருக்கோம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாள் எப்படி பெருமாளோட போய் சேர்ந்தாங்க, ரங்கமன்னார் எப்படி ஆண்டாளை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றதுக்கான பூர்ண கதை. இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.